தமிழ்நாடு இஸ்லாமிய நாடாம், உதயநிதியின் பேச்சால் வெடித்த சர்ச்சை. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவை பொறுத்தவரை கருணாநிதி காலத்திலிருந்தே முஸ்லிம்களின் ஓட்டுகளை தங்கள் பக்கம் திருப்பும் அரசியலை தான் செய்து வந்தார்கள். குறிப்பாக முஸ்லிம்களின் திருமண நிகழ்ச்சிகளுக்கு சென்று இந்து திருமண சடங்குகளை கிண்டல் செய்வதுதான் இவர்களின் வேலையாக இருந்து வந்தது. முக்கியமாக அந்த காலகட்டத்தில் இந்துக்கள் மத்தியில் சாதி உணர்வுதான் அதிகமாக இருந்தது. அதன் காரணமாகவே இந்து மதத்தை அவர்கள் இழிவுபடுத்தும் போது இந்துக்கள் மத்தியிலிருந்து பெரிதாக எதிர்ப்பு கிளம்பவில்லை. ஆனால் சமீப காலமாக அந்த நிலைமை மாறி வருகிறது. எப்படி கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் மத ரீதியாக ஒன்றுபட்டு நிற்கிறார்களோ அதே போன்று இந்துக்களும் மத ரீதியாக ஒன்றுபட தொடங்கிவிட்டார்கள். இதனால் தான் கடந்த காலங்களில் திமுகவுக்கு வாக்களித்து வந்த இந்துக்கள் எல்லாம் இப்போது பாஜக பக்கம் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகவே கிறிஸ்தவ முஸ்லிம்களின் வாக்குகளை முழுமையாக தங்கள் பக்கம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் திமுக தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக இந்து கோவிலுக்கு செல்வதை தவிர்க்கும் மு க ஸ்டாலினும் உதயநிதியும் முஸ்லிம்களின் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளில் முதல் ஆளாக கலந்து கொள்கிறார்கள். கிறிஸ்துமஸ் விழாக்களில் கலந்து கொண்டு நானும் பெருமைக்குரிய கிறிஸ்தவன் என்று சொல்கிறார் உதயநிதி ஸ்டாலின். அந்த அளவுக்கு அவர்களது ஓட்டுகளுக்காக இவர்கள் இப்படி ஒரு மத அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று சென்னையில் நடைபெற்ற இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளார் உதயநிதி. அப்போது அவர் பேசிய பேச்சுக்கள் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. அப்படி அவர் என்ன பேசினார் என்று கேட்டால், ரமலானுக்கு திமுக வாழ்த்து சொல்வதை பார்த்தால் பலருக்கும் கோபம் வருகிறது. ஆனால் எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அப்படி அவர்களுக்கு கோபம் வந்தால் இன்னும் நூறு முறை கூட மீண்டும் மீண்டும் நாங்கள் ரமலான் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டே இருப்போம். இந்த நோன்பு நிகழ்ச்சிக்காக திமுக சார்பில் தமிழகத்தில் உள்ள அனைத்து தர்காக்களுக்கும் நன்கொடைகள் செய்திருக்கிறோம். அப்படி செய்ய வேண்டியது எங்களுடைய கடமையாகும். காரணம், இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் சிறுபான்மையினருக்கு சொந்த வீடு போன்றது. இதை அவர்கள் தைரியமாக சொல்லிக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு அவர்களுக்கு நாங்கள் அனைத்து முக்கியத்துவத்தையும் கொடுத்து வருகிறோம். திராவிட மாடல் ஆட்சி முஸ்லிம்கள் மத்தியில் முக்கிய இடம் பிடித்திருக்கிறது. எப்போதுமே திமுகவானது இஸ்லாமியர்கள் மீது தனி அன்பு பாசமும் வைத்து வருகிறது. அதோடு காயிதே மில்லத் காலத்திலிருந்து கருணாநிதிக்கும் அவருக்கும் இடையே மிகப்பெரிய நட்பு இருந்தது. அந்த காலகட்டத்தில் கருணாநிதியின் கைகளை பிடித்து கொண்டு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு நீங்கள் செய்யும் நலத்திட்டங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது என்று காயிதே மில்லத் கூறியிருக்கிறார். ஆனால் நான் சொல்கிறேன், எப்பொழுதுமே இஸ்லாமியர்களுக்கு திமுக நலத்திட்டங்களை செய்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் உங்களை முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக கருதுகிறோம். அதனால் இந்த தமிழ்நாட்டை உங்களது தனி மாநிலம் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அனைத்து உரிமையும் இங்கு உள்ளது என்று பேசியுள்ளார் உதயநிதி ஸ்டாலின். இப்படி தங்களது அரசியலுக்காக, இஸ்லாமியர்களின் ஓட்டுக்காக இந்த தமிழ்நாட்டில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என மற்ற மதங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் வாழ்ந்த போதும் இது இஸ்லாமிய நாடு என்பது போன்று உதயநிதி பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அதோடு இந்த விழாவில் ரமலான் வாழ்த்து சொல்வதால் சிலருக்கு கோபம் வரும் என்று பாஜக தலைவர் annamalai யை இவர் சொல்லியிருக்கிறார். அப்படி மற்றவர்களுக்கு கோபம் வந்தால் நூறு முறை கூட சொல்லிக் கொண்டே இருப்பேன் என்று கூறியிருக்கிறார். இதற்கு நூறு முறை இல்லை, ஆயிரம் முறை சொல்லிக்கொண்டே இருங்கள். இப்படி நீங்கள் சொல்ல சொல்ல தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் உங்களை ஓரங்கட்டி கொண்டிருப்பார்கள். அதோடு இந்த தமிழ்நாட்டில் பெருவாரியான மூன்று மதத்தினர் வாழ்ந்து கொண்டிருக்க இதை இஸ்லாமிய நாடு போன்று, அதாவது பாகிஸ்தான் போன்று நீங்கள் உங்கள் சொந்த நாடாகவே நினைத்துக் கொள்ளலாம் என்று உதயநிதி பேசியிருப்பதும் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, மு க ஸ்டாலினால் ராகுலுக்கு வந்த சிக்கல், modi amithsha செய்த அதிரடி சம்பவம். தமிழகத்தில் உள்ள திமுக மும்மொழி கல்வியை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஹிந்தி திணிக்கப்படுவதாக பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு தமிழக மக்களிடையே கடும் எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஹிந்தி மட்டுமின்றி பல்வேறு மாநில மொழிகளை இலவசமாக தருவதற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கிய போதும் அதை தமிழக அரசு தடுக்க நினைப்பது ஏன்? அரசியல் ஆதாயத்துக்காக மற்ற மொழிகளை படிப்பதில் ஆர்வமாக இருக்கும் மாணவர்களின் ஆசைக்கு தடை போடுவது ஏன் என்று பலரும் மு க ஸ்டாலினை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் ஹிந்தி கூட்டணியில் இருந்து கொண்டே ஹிந்திக்கு எதிரான பிரச்சாரத்தில் திமுக ஈடுபட்டு வருவதால் அதை பாஜக பெரிய அளவில் வட இந்தியாவில் பிரச்சாரம் செய்து வருகிறது. குறிப்பாக ஹிந்திக்கு எதிராக இதுவரை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆறு கடிதங்களை மத்திய அரசுக்கு எழுதியிருப்பதாக தெரிவித்துள்ள பிரதமர் modi, ஹிந்தி மொழி வட இந்தியாவில் உள்ள பல்வேறு பிராந்திய மொழிகளை விழுங்கிவிட்டதாகவும் தெரிவித்திருப்பதையும் பாஜக பெரிய அளவில் வட இந்தியாவில் பிரச்சாரத்திற்கு கையில் எடுத்திருக்கிறது. இது ஹிந்தி பேசும் மாநிலங்களைச் சேர்ந்த ஹிந்தி கூட்டணி கட்சிகளுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக rakhul gandhi ஹிந்தி பேசும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருந்துதான் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் தங்களது ஹிந்தி கூட்டணியில் உள்ள திமுக ஹிந்திக்கு எதிராக பிரச்சாரம் செய்யும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் rakhul gandhi கைகட்டி வேடிக்கை பார்க்கிறார். அவர் மட்டுமின்றி mamtha baerni, Aravind Kejriwal, Akhilesh Yadav உள்ளிட்ட பலரும் திமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதை வரவேற்கும் துணையில் அமைதி காத்து வருகிறார்கள் என்று தற்போது மு க ஸ்டாலின் செய்யும் இந்த அரசியலை ஹிந்தி பேசும் மாநிலங்களில் பெரிய அளவில் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இதன் காரணமாக rakhul gandhi உள்ளிட்ட பல தலைவர்களுக்கும் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பீகாரில் விரைவில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்தை இந்தி கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக பெரிய அளவில் பாஜக செய்ய போவதாக அறிவித்துள்ளார்கள். இதன் காரணமாக தற்போது மு க ஸ்டாலினால் ஹிந்தி பேசும் மாநிலங்களில் உள்ள ஹிந்தி கூட்டணி கட்சிகளுக்கு பின்னடைவு ஏற்படும் சூழல் உருவாகியிருக்கிறது. இதன் காரணமாக வட இந்தியாவில் பாஜக செய்யும் இந்த அரசியலால் அதிர்ச்சி அடைந்துள்ள rakhul gandhi இதுகுறித்து மு க ஸ்டாலினை தொடர்பு கொண்டு தனது எதிர்ப்பை பதிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதோடு ஹிந்தி கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் மும்மொழி கல்விக் கொள்கை நடைமுறையில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் அதை தடுப்பது ஏன்? குறிப்பாக இது மும்மொழி கல்வியினால் ஹிந்தி திணிக்கப்படவில்லை என்று மு க ஸ்டாலினிடத்தில் அவர் சொன்ன போதும் அதற்கு ஸ்டாலின் செவி கொடுத்து கேட்கவில்லையாம். இதன் காரணமாகவே தற்போது மு க ஸ்டாலின் மீது rakhul gandhi, mamtha baerni, Aravind Kejriwal உள்ளிட்ட பல ஹிந்தி கூட்டணி கட்சி தலைவர்களும் அதிருப்தியில் இருந்து வருவதாகவும், இந்த ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சாரம் பீகார் தேர்தலில் பெரிய அளவில் எதிரொலித்தால் அதன் பிறகு ஹிந்தி கூட்டணியிலிருந்து திமுக வெளியேற்றப்படுவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, ராஜ்யசபா சீட் விவகாரத்தில் எடப்பாடி பிரேமலதா மோதல். தமிழ்நாட்டில் ஆறு ராஜ்யசபா எம்பி பதவிகள் விரைவில் காலியாக உள்ளது. இதனால் அதிமுக கூட்டணியில் இருக்கும் தேமுதிகவுக்கும் ஒரு சீட் வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகி வந்தன. இந்த நிலையில் premalatha vijayakanth அளித்த பேட்டியில் அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைத்த போது ஒரு ராஜ்யசபா சீட் உறுதியாகிவிட்டது. ராஜ்யசபா தேர்தல் வரும்போது எங்களது வேட்பாளரை அறிவிப்போம் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் நேற்று மீடியாக்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமியிடத்தில் இது குறித்து கேள்வி கேட்கப்பட்ட போது தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்போம் என்று எப்போதாவது நாங்கள் சொல்லி இருக்கிறோமா? அதிமுக தேர்தல் அறிக்கையால் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை மட்டும் பாருங்கள். மற்றவர்கள் தேவையில்லாமல் பரப்பும் செய்தியை யாரும் நம்ப வேண்டாம் என்று கூறியுள்ளார். இதன் மூலம் தேமுதிகவுக்கு அதிமுக ராஜ்யசபா சீட் கொடுக்கப் போவதில்லை என்பது உறுதியாகி இருக்கிறது. தேமுதிக தங்களது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் சத்தியம் வெல்லும், நாளை நமதே என்று பதிவிட்டார்கள். இந்த பதிவை விஜயகாந்தின் எக்ஸ் பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பதிவிட்டுள்ளார்கள். இதன் காரணமாக அதிமுக தேமுதிக கட்சிகளிடையே சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தேமுதிக தரப்பில் எடப்பாடி பழனிசாமி வார்த்தை மாறிவிட்டதாக கடுமையான விமர்சனங்களை கூறி வருகிறார்கள்.
நண்பர்களே, ரமலான் நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டை இஸ்லாமியர்கள் தங்களது தாய்நாடாக நினைத்துக் கொள்ளலாம், இது உங்களது சொந்த நாடுதான் என்று பேசி சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பது. மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சாரமாக மு க ஸ்டாலின் செய்து வருவதால் இந்தியா கூட்டணியில் உள்ள திமுக ஹிந்திக்கு எதிரான பிரச்சாரம் செய்கிறது என்று வட இந்தியாவில் பாஜக பரபரப்பை ஏற்படுத்தியதை அடுத்து ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்தை கைவிடுமாறு மு க ஸ்டாலினுக்கு rakhul gandhi, mamtha baerni உள்ளிட்ட இந்தி கூட்டணி கட்சி தலைவர்கள் கோரிக்கை வைத்திருப்பது மற்றும் கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் தருவதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி தற்போது வார்த்தை மாறிவிட்டதாக தேமுதிக விமர்சனம் செய்து வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.